அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம புது வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோம்மேடாக கேக் எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். அது நம்ம வந்து மைதா மாவு இல்லாமல் கோதுமை மாவுலேயே செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க கேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். இதோட கால் கப் ஜீனி எடுத்திருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். சுகர் வந்து நல்லா கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இல்லைனா மிக்சியில் கூட நீங்கள் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போது இதோட நான் ஒரு கப் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கோதுமை மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவு சேர்க்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். பேக்கிங் பவுடர் வந்து எல்லா ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். இப்போ இதோட கால் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்து நல்லா ஒன் சைடாக பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒன் சைடாக பீட் பண்ணால் தான் கேக் நல்லா சாஃப்டாக வரும். கடையில் கிடைக்கிற மாதிரி அந்த ஹோல்ஸ்லாம் வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த பவுலில் நம்ம கேக் செய்ய போகிறோமோ அதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் ஹோம்மேடாக ஆயில் பேப்பர் ரெடி பண்ணியிருந்தேன். அதையும் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் அந்த மிக்சரையும் சேர்த்துடலாம். நான் பத்து நிமிஷம் வந்து குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த குக்கரில் வந்து இந்த மிக்சரை வந்து வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டான கேக் ரெடி ஆயிரும். ஹாஃப் அன் ஹவர் போதும் இது ரெடி ஆகிறதுக்கு. இங்கே பாருங்கள், இது மாதிரி கேக் ரெடி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி டூத் பிக்கில் குத்தி பார்த்தோம் அப்படின்னா ஒட்டாமல் வரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்க்கு மாற்றிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி ஹோல்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.